ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பிறந்த நாள் கொ கேக் வெட்டி கொண்டாடணும். அதை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். எங்கள் மாமா எனக்காண்டி கேக் வாங்கி கொடுத்துருந்தாரு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஒரு சேலையும் எடுத்து கொடுத்துருந்தாரு. ரொம்ப ஹாப்பி. ஓகே. ம்
கேமராவே அவளுக்கு தெரியாதுடா.
ம்
கேமராவே அவளுக்கு தெரியாதுடா.
வரேன். வருவான், வந்தா கதவை திறக்க மாட்டேனா?
ம் இந்தா அர்ஜுன்,
ஏய் தொடாத, புரியல.
இந்தா அர்ஜுன், வீடியோ.
என் ஃபோன் எடு, எங்கள் அப்பா ஃபோனு.
அப்பதான் நீ தெரிய மாட்ட, அதுதான் சொல்கிறேன்.
எத்தனை வைக்க கேண்டில்ஸ்? எத்தனை வைக்க?
ஒன்று வை.
ரெண்டு வைப்போம். இந்த ஒன்று, இந்த ஹார்ட் கிட்ட ஒன்று, இந்த ஹார்ட் கிட்ட ஒன்று. பற்ற வைங்க.
ஏய் அக்கா அக்கா,
எல்லாம் அங்கிட்டு போயிருங்க, இங்கிட்டு வாங்க.
நான் தான் மாமா பேசி
இந்தா.
எடுக்கா தள்ளி விட்டுருவோம்.
என்னடா ஒன்றும் தெரிய மாட்டேங்க. இரு. ம் ம்
அவ்வளோதான் தெரியும்.
குருவம்மா இல்லை, நீ தள்ளி அம்மாட்ட போட தம்பி, நீ அம்மாட்ட போட. ஆ சொல்லுங்க, பாட்டு படிங்கப்பா.
ஹாப்பி பர்த்டே குருவம்மா.
Thank you
நீ ஊதுறதுக்குள்ளே விடிஞ்சிரும் போல.
அப்படி கட் பண்ணக்கூடாது, இப்படி கட் பண்ணுங்க. மெதுவாக கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுங்க பார்ப்போம்.
happy birthday.
Happy birthday குருவம்மா.
Thank you.
உங்கள் மாமாவுக்கு ஃபஸ்ட்டு கொடு.
ஆமாம், என் மாமாவுக்கு தான் கொடுத்தேன். மாமா தான் நான் ஆசையாக வாங்கி தந்தாரு.
ஆமாம், வாசல் வாங்குவோம்ல ஒரு ரெண்டு நாள் முன்னாடி.
இந்தாங்க மாமா. அதெல்லாம் மறக்கணும். இந்த அடுத்து உனக்கு.
இந்தா, அந்த பிள்ளைய வச்சு ஒரு கட்டு பண்ண சொல்லு, ஒரு கட்டு.
இந்த நீ கட் பண்ணு. இந்த ம் நீ கொஞ்சம் கட் பண்ணிக்கியா? ம்
சாலு சாலு, அதை அவட்டே கொடுத்துரு.
ம் இந்த இந்த வாடா போலாம்.
எங்க எங்க ஊட்டு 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 ஊட்டு.
அப்படியே கையை
இந்த அது
வாங்கி வச்சானா?
ஏய்
என் கையில் உள்ளது.
ம், இப்போ யாருக்கு?
ம் அஜய் அம்மா கூட்டிடுறா.
ரித்திகாக்கா?
ம் ரித்திகா
அஜய்
ம்
கட் பண்ணி கொடு.
அம்மா கூட்டிடு.
ம்
இந்தா.
ரித்திகா அக்கா சொல்லணும்.
நெட்டிக்காக்கா.
இவர் ரொம்ப கோளாறாக இருக்காரு.
இதான் நிதிகா. கேக் சைஸ் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி வித்தியாசமான ஆங்கிள் இருக்கு.
மாற்றிப்படி,
ஆர்டிஎன்ல வாங்கியிருக்காரு, அதனால அப்படி.
கத்தியை மாற்றி போடுறா.
ஆட்டியில் வாங்கியிருக்காரு பாரு.
நான் நக்க சொல்கிறேன் பாருங்க.